புரியல மணி ப்ரோ, என்ன போட்டிருக்கிறீங்க? பீச்சில் வேலையா இருக்கிறீங்களான்னு கேட்குறீங்களா? என்னன்னு புரியல எனக்கு. ஒரு நேரலை ஒரு யூடியூபர்களுக்கு நான் கூறிக்கொள்கிறேன், உங்களுடைய நேரலை அதிக பார்வையாளர்கள் வருவனும் என்றால் பாதி பார்வையாளர்களை அதிகப்படுத்த அவர்களுக்கு விருப்பப்படுகிற லைவை நாம் கொடுத்தால் பார்வையாளர்கள் அதிகப்படுவார்கள். Thank you bro, thank you bro Tamil Vanan, thank you thank you thank you thank you thank you. இன்றைய தினத்தில் எனக்கு Colachel babu ten என்ற யூடியூப் சேனலுக்கு நான் சப்போர்ட் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன என் அன்பு தமிழ் வாணன் அவர்களுக்கு நன்றி. இதோ என்னுடைய முகம். ஒரு வயதானவர் தான், வயது ஐம்பத்தி ஐந்து ஆகிவிட்டது. சரிங்களா? நரைத்த முடி, ஒடுங்கின கன்னம், குழி விழுந்த கண்கள், அழகற்ற முகம். இதுதான் உங்க Colachel babu. சரிங்களா? கண்டிப்பா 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 கண்டிப்பா. மகிழ்ச்சி உறவே, மகிழ்ச்சி உறவே. பீச்சில் சின்ன பிள்ளையில விளையாடி இருக்கிறோம். பீச்சில் சின்ன பிள்ளை டே பருவத்தில் விளையாடி இருக்கோம். இப்பெல்லாம் யார் விளையாடுறது? ஆனால் இங்கே பசங்க விளையாடுவாங்க, இந்த பந்து விளையாடுவாங்க. ம் மாலை நேரத்தில் வருவாங்க பசங்க, ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு இதெல்லாம் விளையாடுவாங்க. அழகு என்னென்ன அப்படின்னு சொல்றீங்களா? அதாவது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல அழகு இருந்தா என்ன? ஆ ம் நான் சிறு வயதிலிருந்தே ஒரு அழகற்ற முகத்தை உள்ளவன் தான். ம் ஆனா என்னை பொறுத்தவரையில நாலு பேர்கிட்ட பேசணும் அப்படின்னு நான் விரும்பக்கூடிய ஒரு சகோதரன்.
Okay bro, okay bro. உங்களுடைய பொன்னான நேரத்தை என்னுடன் செலவு செய்த உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். மீண்டும் வாங்க, என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வரும்போது ஒரு இரு அன்பு சொந்தங்களை அழைச்சி வாங்க, சரிங்களா? இது அனைவருக்கும் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு உறவுகளும் ஒரு புதிய உறவையாவது நீங்கள் அழைச்சிட்டு வாங்க. இந்த Colachel babu பத்து என்ற யூடியூப் சேனல் வளருவதற்கு நீங்களும் ஒரு உதவியாக இருங்க, சரிங்களா? கடற்கரையில் ஒரு புறா, அது புறாவுக்கும் ஏதோ ஒரு ஆகாரம் கிடைக்கிறது போல இருக்கிறது. இங்கே மாலை நேரத்தில் பொதுமக்கள் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க. அதில் ஏதோ கீழே இருக்குது, அது ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்குது. தமிழ் வண்ணன், தமிழ் வாணன் அன்புடன் பிறப்பே இருக்கிறீங்களா? மேக கூட்டங்கள் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு.